வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜப்பானில் அடையாளம் காணப்பட்ட ஆபத்தான பாக்டீரியா, ராஜாங்க அமைச்சர் விளக்கம். பிரித்தானிய தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பெண் சுமத்தும் குற்றச்சாட்டு. இலங்கை ஒன்றிணைய வேண்டும், ஜனாதிபதி ரணிலுக்கு பிரதமர் மோடி கடிதம். இரு தேர்தல்களையும் ரணில் நடத்தியே ஆக வேண்டும், மஹிந்த வலியுறுத்து. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு தாவும் ராஜபக்ச கட்சியின் உறுப்பினர். பொசன் பௌர்ணமி கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் விசேட வழிபாடு. பிரித்தானிய பிரதமரின் பாதுகாவலர் கைது, வெளியான காரணம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜப்பானில் அடையாளம் காணப்பட்டுள்ள ஆபத்தான பாக்டீரியா கோவிட் போன்று பரவக்கூடியது அல்ல என சுகாதார ராஜாங்க அமைச்சர் டாக்டர் சீதா அரம்பேபொல தெரிவித்துள்ளார். இந்த நோய் வைரஸ் ஒன்றினால் ஏற்படுவதல்ல என்றும் இது ஒரு பாக்டீரியா தாக்கம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகளினூடாக இந்த நோயை கட்டுப்படுத்தி விடலாம் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த நோய் தொடர்பில் விமான நிலையங்களில் கண்காணிப்பு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளித்த போது ராஜாங்க அமைச்சர் இந்த பதிலை அளித்திருக்கின்றார். ஜப்பானில் அடையாளம் காணப்பட்ட இந்த பாக்டீரியா சதையுண்ணும் அபாயமான நோய் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானிய தேர்தலில் போட்டியிடும் ஈழத்தமிழ் பெண்ணொருவர் இலங்கையில் இனவழி இடம்பெற்றதாக குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கின்றார். இலங்கையை பூர்வீகமாக கொண்டு உமாகுமரன் என்ற பெண்ணே இவ்வாறு குற்றம் சுமத்தியுள்ளார். பிரித்தானியாவின் லண்டனின் புறநகர் பகுதியான ஸ்டாபோர்ட் மற்றும் போ பகுதியிலுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக உமாகுமரன் போட்டியிடுகின்றார். தமது பெற்றோர் இலங்கையிலிருந்து ஏதிலிகளாக பிரித்தானியா வருகை தந்தவர்கள் எனவும் இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போரினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தாம் நன்றாக உணர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடர்பில் கருத்து வெளியிடும் போது தாய்நாட்டில் தமது சமூகம் அனுபவித்த நெருக்கடிகள் குறித்தும் விவரித்திருக்கின்றார். காசாவில் உடனடி போர் நிறுத்தம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். பலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்க வேண்டியது அவசியமானது என கோருவதாக தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் தொழிற்கட்சி ஆட்சி அமைத்தால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு அமைய இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அதற்கான அழுத்தங்கள் கொடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். காசாவில் நீண்ட காலமாக பதற்றம் நிலவி வருவதாகவும் இந்த இரத்த வெள்ளத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச யோகா தினத்தை ஊக்குவிக்க இலங்கை ஒன்றிணைய வேண்டும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள பிரதமர் நரேந்திர மோடி இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி கொண்டாடப்படும் சர்வதேச யோகா தினம் உலகளாவிய கலாச்சார நாட்காட்டியில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளதாக இந்திய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் முன்மொழிவாக தொடங்கப்பட்ட சர்வதேச யோகா தினம் கடந்த பத்தாண்டுகளில் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்தும் உலகளாவிய இயக்கமாக வளர்ந்துள்ளது. பண்டை இந்திய பாரம்பரியமான யோகாவை இன்று உலகின் அனைத்து கலாச்சாரங்களை கொண்ட நாடுகள் மற்றும் கண்டங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் இந்திய பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை மக்கள் மத்தியில் யோகாவை ஊக்குவிப்பதுடன் இந்த வருடமும் சர்வதேச யோகா தினத்தை சிறப்பாக நடத்துவதற்கு ஆதரவை எதிர்பார்ப்பதாக இந்திய பிரதமர் தனது கடிதத்தில் மேலும் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி பதவிக்காலம் ஐந்து வருடங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலமும் ஐந்து வருடங்கள். எனவே அரசமைப்பில் உள்ள ஒரு சில ஓட்டுகள் காரணம் காட்டி மக்கள் ஆணை வழங்கும் தேர்தல்களுடன் எவரும் விளையாடக்கூடாது. ஆகவே தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்த வேண்டும். இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியே தீர வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மொட்டு கட்சி அனுமதி வழங்காது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதி ரணிலுக்கு அழுத்தம் எதனையும் வழங்கவில்லை. ஊடகங்களில் வரும் செய்திகள் எல்லாம் உண்மையில்லை என்று பெரும்பாலான ஊடகங்கள் போலி செய்திகளையே வெளியிடுகின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும். ஜனாதிபதி மேற்படி வாக்குறுதிகளை மீற மாட்டார் என்று நம்புகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசியல் களம் நாளுக்கு நாள் பல மாற்றங்களை ஏற்படுத்தி வரும் நிலையில் பல கட்சி தாவல்கள் இடம்பெற்று வருகின்றதை காணக்கூடியதாக உள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் புத்தளம் மாவட்டத்தில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவான பியங்கர ஜெயரத்ன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைய தீர்மானித்துள்ளார். இது தொடர்பான பேச்சுவார்த்தை வெற்றியடைந்துள்ளதாக அவருடன் நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதன்படி புத்தளம் மாவட்ட ஸ்ரீலங்கா தேசிய கட்சியின் பிரதிநிதித்துவம் பியங்கர ஜெயரத்னவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் பணியாற்றுவதற்கு முன்னர் அமைச்சரவை அமைச்சராகவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் புத்தளம் மாவட்டத்தை தலைவராகவும் நீண்ட காலம் பணியாற்றிய மூத்த அரசியல் பிரமுகர் ஆவார்.
இரண்டாயிரமாம் ஆண்டு முதன் முதலாக நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பியங்கர ஜெயரத்ன வடமேற்கு மாகாண சபை உறுப்பினராகவும் அதற்கு முன்னர் மாகாண அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சிக்கு எதிராக பியங்கர ஜெயரத்ன தனது அப்போதைய அமைச்சர் பதவியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ராஜினாமா செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ஆமிச மற்றும் வழிபாடுகளுக்கு முன்னுரிமை வழங்கிய பல சமய நிகழ்ச்சிகள் கண்டியில் ஆரம்பமாகியுள்ளன. இதன்படி கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் விசேட வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அதேபோல் மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாவிகாரை, வரலாற்று பிரசித்தி பெற்ற பைரவகந்த விகாரை, கட்டம்பே ராஜோபவன ராம உள்ளிட்ட விகாரைகளிலும் தற்போது சமய நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்கின் பாதுகாவலர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரிஷி சுனக்கின் பாதுகாவலர்களில் ஒருவரான கிரேக் வில்லியம்ஸ் என்பவரே தவறான நடத்தைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த அதிகாரி பிரதமர் ரிஷி தேர்தல் திகதியை அறிவிப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு தேர்தல் எந்த நாளில் நடைபெறும் என தேர்தல் திகதி குறித்து நூறு பவுண்ட்ஸ் பந்தயம் கட்டியுள்ளார். இந்த தகவல் சம்பந்தப்பட்ட துறைக்கு தெரிய வந்ததைத் தொடர்ந்து விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வில்லியம் குறித்து காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டுள்ளாரா என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.